நான் சென்னை வந்த புதுசுங்க, இப்போ தான் சென்னைக்கு அப்போ தான் வந்த புதுசு. ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஒன்று ஃபிலிம் சேம்பரில் நடந்தது. அது பார்த்திங்கன்னா அவ்வளோ நகரங்கள்லேருந்து அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் இன்டர்நேஷ்னல் படங்கள்லாம் திரையிட்டு இருந்தாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. பல பேர் வந்து ஆங்கிலத்துலேயும் வந்து மா மாற்று மொழிகள்லையும் அப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த உடையெல்லாம் நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது. வந்து அது அதெல்லாம் பார்த்தது கிடையாது. வந்து சென்னை வந்த புதுசு. இதெல்லாம் மீறி வெளியே வந்து ஒரு பிரேக்கில் வந்து நின்ன உடனே ஒரு இரண்டு பெண்கள் வந்து புகைப்பிடித்துட்டு இருந்தாங்க. எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் இதுவாகி போச்சு, என்னது பொம்பளை சிகரெட் பிடிக்கிறாங்களே அப்படின்னு வந்து. அப்போது தெரியாது அந்த காலகட்டம் வந்து படிப்பு முடிச்சுட்டு வந்த அந்த நேரம் வந்து பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அது நான் அதன் பிறகு மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து காலம் இதாகி போச்சு. அதே போல் வந்து பெண்கள் குடிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோன்னா அது வந்து ஆஹா பொம்பளைங்கெல்லாம் குடிக்கிறாங்களா பொம்பளைங்கெல்லாம் குடிக்கிறாங்களான்றது ஒரு விதமாயிடுச்சு. இப்போ ஏன் பெண்கள் குடிக்கக்கூடாது, ஏன் ஏன் புகை பிடிக்கக்கூடாது, ஆண்களுக்கு நிகரானவர்கள் பெண்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தாச்சு. வந்து எல்லா சுதந்திரமும் அவங்களுக்கு கிடைச்சாச்சு. இது இவ்வளோ விஷயம் பேசுறதுக்கான காரணம் என்னென்னா, நேற்று முந்தினால தன்னுடைய சோஷியல் மீடியாவில் oviya ஒரு சைட் டிஷ்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு சரக்கு வந்து கிளாஸில் வந்து ஊற்றி வச்சுக்கின்னு ரொம்ப ரொம்ப பவ்யமாக அதை குடிச்சிக்கிட்டு சைட் டிஷ் வேறு சாப்பிட்டுக்கிட்டு மது உடல் நலத்திற்கு தீங்கானது அப்படின்ற ஒரு கேப்ஷனை கொடுத்துருக்காங்க. வந்து அதுக்கு சில பேர் ஆதரவும் சில பேர் எதிர் எதிர்ப்பும். இந்த ஓவியாவுக்கு என்ன தான் ஆச்சு, ஏன் இப்படி, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நடிகைகளை பற்றி இல்லாத பொல்லாதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏங்க நீங்கள் வேறு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ அது. ஏன்னா குடிப்பது, பெண்கள் குடிப்பது இதெல்லாம் அந்த கால சூழ்நிலாம் ரொம்ப மாறி போச்சுங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உலக சினிமாக்களை ரொம்ப ஈஸியாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. அதில் பல காட்சிகள் இருக்குது. அதே சமயம் வந்து ஆண்களுக்கு நிகரானவர்கள் தானே நாங்கள், என்ன நாங்கள் என்ன குறைஞ்சி போயிட்டோமா அப்படின்ற அளவுக்கு பெண் சுதந்திரமாக வந்துருச்சு. மது புகை அப்படிலாம் ஒன்று வருஷம் இல்லை. அதே அதையும் தாண்டி குறிப்பாக பெண்கள் வந்து புகைப்பிடிப்பது, மது அருந்துவது மருத்துவ ரீதியாக அவர்களுக்கு பின்னால் பெரிய ப்ராப்ளங்கள் வரும்னு பெண் மருத்துவர்கள் பல பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ரைட்டு, நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்லை. ஆண்களுக்கு நேரம் ஓவியாவுக்கு என்ன ஆச்சு, oviya ஏன் இந்த நேரத்தில் இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணணும், நிஜமாகவே நான் சரக்கு அடிக்கிற பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறதா, இல்லது இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி தன்னை பற்றி பேச வைக்கணுமா, இந்த ஓவியாவுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுதா அப்படின்ற ஒரு விஷயம். இதில் குறிப்பாக சாவித்திரியோடைய கதை உங்களுக்கு தெரியும். வந்து அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான மீடியாக்கள், யூடியூப் சேனல்கள், சோசியல் மீடியாக்கள் இல்லாத காலகட்டங்களில் பிரிண்ட் மீடியா மட்டும் இருந்த சமயத்தில் நீங்கள் மகாநடின்னு ஒரு படம்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடிலாம் ஒரு குடியால் குடிச்சு குடிச்சு அழிந்த ஒரு மாபெரும் கலைஞ்சி சாவித்திரி அப்படின்ற மாற்று கருத்தே கிடையாது. அந்த காலகட்டங்களில் அவங்க வந்து அதை தெரியாமல் குடித்த சமயத்திலே வந்து அப்போ இருந்த மீடியா, பிரிண்ட் மீடியாவில் பத்திரிகைகள்லாம் எழுத ஆரம்பித்த போது அதை ஏறக்குறைய ஆஃப் அன் அவர் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு எனக்கு ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னார்.
அப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பேர் சொல்ல அந்த பத்திரிகையில் வந்து ஒரு ரெண்டு பக்க செய்தியாகவே போட்டாங்களாம். ஏன்னா வந்து சாவித்திரி குடிக்கு அடிமை ஆகிட்டாங்க, மறைமுகமாக குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் வாங்கணும் சரக்கு குடிக்கிறதுக்கு, நீங்கள் வச்சு வீட்டில் வச்சு குடிக்கிறதுக்கு இல்லை வாங்கி குடிக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஆறு லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு வீடு முழுக்க பாராக இருக்குது. சரியான நேரத்துக்கு படப்பிடிப்புக்கு வரது கிடையாது. படப்பிடிப்புக்கு போனப்போ ஒரு கதாநாயகன் முகம் சுளிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா இவங்க மேலே அவ்வளோ சாராய வாடை வீசுச்சு அப்படின்னு கண்ணாமண்ணான்னு எழுதணும்னா அந்த பட பப்ளிஷ் ஆகிடுச்சு. அந்த பத்திரிக்கை பப்ளிஷ் ஆன பிறகு எம்ஜிஆர் படித்தது கொஞ்சம் கோபமாயிட்டார். இந்த எம்ஜிஆர் வந்து எந்த இடத்துலையும் தங்களுடைய அந்த சக கலைஞர்களை, நடிகர் நடிகைகளை விட்டு கொடுக்கவே மாட்டார். உடனே என்ன ஆகிப்போச்சு, எம்ஜிஆருக்கு வந்து சாவித்திரியிடம் வந்து ஃபோன் ஃபோன் வந்து அப்போ அந்த காலகட்டங்களில் பிரிண்ட் மீடியாவில் ஒரு சின்ன பிட்டு வந்தாலே பரபரப்பாயிடுங்க. வந்து பயம். அதுவும் வந்து ஒரு ரெண்டு பக்கம் செய்தினா என்ன ஆகும், பிரபலமான ஒரு சினிமா பத்திரிகை ஓன் அழ ஆரம்பித்தோடனே சரி நீங்கள் வைங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ஏஜென்ட்டுக்கிட்டும் ஃபோன் எம்ஜிஆர் தரப்புலேருந்து போகுது. போயிட்டு அந்த பத்திரிகையை எந்தெந்த கடையில் இருக்குதோ அந்த கடையெல்லாம் வாங்குங்க. வாங்கியாச்சு. சரி வீட்டில் வாங்கினவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ தெரிஞ்சவங்க அந்த கடையை அந்த சப்ளை பண்ணவங்க எடுத்து போய் கொடுக்குறாங்க இல்லைங்களா. இல்லைன்னா வந்து இந்த கடை விற்கிறாரு இல்லையா, அவருக்கு தெரியும் இல்லை யார் வாங்கி போனாங்க என்னன்னு. இப்போ சென்னை மாதிரியான நகரம் இல்லாமல் ஒரு சின்ன ஊராக இருக்குதுன்னா இவங்க இவங்க வாங்குவாங்கன்னு அப்போல்லாம் பெரிய அளவில் பத்திரிக்கை வாங்க மாட்டாங்க, எந்தெந்த இதில் வாங்குவாங்கன்னு தெரியும். அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கின பத்திரிகை இப்போ பத்து ரூபான்னு வச்சுங்க, நாங்கள் முப்பது ரூபா தரோம், அந்த ரிட்டர்ன் கொடுங்க அப்படின்னு அந்த ரிட்டர்ன் பத்திரிகையை வாங்கி வாங்கினவங்க கிட்டேருந்து வாங்கி ஒட்டு மொத்தமாக ஒவ்வொரு ஊர்லேயும் வச்சு அதை எரிச்சிருக்காங்க. அப்புறமா வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு வந்து. ஏன்னா அதே அதே சாவித்திரி வடபழனியில் இப்போ இருக்கிற கமலா தேட்டர் முன்னாடி ஒரு சாராய கடை அந்த காலத்தில் இருந்துதான். அங்கே வந்து தலையில் போத்திக்கிட்டு ஒரே ஒரு கிளாஸ் சாராயத்துக்காக நின்றதாக ஒரு தகவல் இருக்குது. நம்ம அப்புறமா மகாநடி படம் வந்த பிறகு கீர்த்தி சுரேஷ் வந்து ஒரு சாவித்திரியாக வாழ்ந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். ஒரு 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 மதுவினால் ஒரு மாபெரும் நடிகை, ஒரு அதாவது ஒரு பொம்பளை சிவாஜின்னு சொன்ன ஒரு சாவித்திரியுடைய வாழ்க்கை எப்படி பாழா போச்சு அப்படின்னு, அதற்கு பின்னால் இருந்த அழுத்தம், அதற்கு பின்னால் இருந்த துரோகம் எல்லாமே சாவித்திரிக்கு வந்து எதிராக மாறினது தான் இங்கே போயாச்சு. இன்னொரு சாவித்திரியா ஆகுறாங்களா oviya அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்குது. ஏன்னா ஓவியாவுடைய ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து எனக்கு தெரியும். வந்து ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு கிறிஸ்துவ பெண், எந்தவித சினிமா பின்புலமும் இல்லாமல் களவாணி படத்தில் நடித்து வந்திருந்தாங்க. அந்த படத்தினுடைய முதல் ப்ரெஸ் மீட் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நடந்தது. நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லைங்களா, பேசுகிற பேச்சு சில பேர் உம்முன்னு இருப்பாங்க. அப்படி வந்து அந்த மீடியா முன்னாடி பேசுனது கலகலன்னு இது பண்ணது அதெல்லாம் தெரிஞ்சு வந்து அது ஓகே இந்த பொண்ணு வந்து ஒரு பெரிய ரவுண்டு வரும் அப்படின்னு, அந்த ரவுண்டு சொல்ல பெரிய ஃபீல்டில் ஒரு பெரிய ரவுண்டு வரும்னு. அதன் பிறகு ஓவியாவிற்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்காமல், நமக்கு என்னதான் திறமை இருந்தாலும் அந்த சூழ்நிலை, வாய்ப்பு, இதை பார்த்து இதையும் தாண்டி தலைவிதி, இயற்கை, இறைவன், அதிர்ஷ்டம், இதெல்லாம் சேரணுங்க.
போயிட்டு வெவ்வேறு விதமாக மாறி கான்ட்ரவர்சி ஆகி ஒரு கட்டத்தில் வந்து பட வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலையெல்லாம் உண்டானதெல்லாம் உண்டு. அவங்க மேலே ஒரு தேவையில்லாத ஒரு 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 பொய்யான வதந்தி கூட ஒன்று உண்டாச்சு. அதை பற்றி கூட நான் ரொம்ப பேச விரும்பலை, அது தப்பான ஒரு விஷயமா மாறிடும், அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அதெல்லாம் கூட உண்டு. ஆனால் மன வருத்தம் என்னென்னா, ஒரு திறமையான நடிகைக்கு ஏன் எந்த இடத்துல ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த வேதனை ஓவியாவுக்கு இருந்தது. அந்த சமயத்தில் தான் பிக் பாஸ் வீடு வந்தது. அந்த பிக் பாஸ் வீட்டிற்குள் oviya போனால் பெரிய ஒரு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடைக்கும், வெளியே வந்தீங்கன்னா அவ்வளோ பேர் உங்களுக்கு வந்து பட வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு ஒன்று அது oviya நம்ப ஆரம்பித்தோம். அப்புறம் அந்த பிக் பாஸ்குள்ளே போய் oviya தான் கிட்டத்தட்ட அங்கே வந்து பெரிய நட்சத்திர அந்தஸ்தே பெற்றாங்க. oviya army, oviya இராணுவம், oviya படை அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஒரு oviya பண்ணதுலேயே இந்த பிக் பாஸில் வந்து எது பெரிய வைரல் ஆச்சு அப்படின்னா, ஒரு வாழைப்பழத்தை கொண்டு போய் இந்த கேமரா முன்னாடி பிக் பாஸ் இந்த வாழைப்பழத்தை நான் சாப்பிட்டுட்டோமா அப்படின்ற ஒரே ஒரு கிளிப்பிங்ஸ் போதுங்க வந்து தெரிக்க ஆரம்பித்தாங்க. வந்து அப்படி ஆரம்பித்த உடனே அப்புறம் அதுக்குள்ளே அந்த வீட்டுக்குள்ளே ஒரு லவ், ஒரு முரண் முரண்பாடு, ஒரு சண்டை, oviya சில விஷயங்களை ஓப்பனாக பேசியது. அதே இதில் வந்து நான் சரக்கெல்லாம் அடிப்பேன், அதுக்கான காரணம் என்னன்னா எனக்கு ஏற்பட்ட மன அழுத்தம், நான் படிக்கிற காலத்தில் எனக்கு ஏற்பட்ட காதல் தோல்வி, சினிமாவில் வந்த பிறகு நான் சந்தித்த துரோகங்கள், சினிமாவில் வந்து என்னை ஏமாற்றியவர்கள், சம்பளம் கொடுக்காம ஏமாற்றினவங்க, வேறு விதமாக ஏமாற்றினவங்க, அதை சொல் நான் சொல்ல விரும்பலை. வந்து இப்படியா வந்து ஓப்பனாக பேசும்பொழுது பார்வையாளருக்கு oviya மேலே ஒரு பெரிய விஷயமா வந்தாச்சு. நீங்கள் ஒரு ஒரு பெண்ணுடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உண்மையை, தனக்கு ஏற்பட்ட ஒரு காயத்தை அத்தனை கோடி பேர் முன்னாடி ஒரு கேமரா கேமரா தானே அத்தனை கோடி பேசும்பொழுது, அடப்பா இங்கே என்ன அந்த பொண்ணுக்கு இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு அப்படின்னு அந்த அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே oviya மீது அத்தனுடைய அத்தனை பேருடைய பார்வை வந்தது. பொதுவாகவே வந்து எல்லாருக்கும் தெரியும் வந்து நமக்கு வந்து ஒரு நடிகைன்னா வந்து ஏதோ ஒரு வந்தவுடனே பிஎம்டபிள்யூ கார் காரில் அப்படியே போகிறாங்க, அவங்க வந்து பார்க் ஹோட்டலில் சாப்பிட்றாங்க, தாஜ் ஹோட்டலில் தங்குறாங்கன்னு. இதற்கு பின்னாடி இருக்கிற வழியை oviya bigg boss வீட்டில் சொன்ன பிறகு தான் தெரிய ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னாடி நிறைய தெரியும். வந்து திரும்ப வந்த பிறகு ஏன்னா அந்த இதெல்லாம் முடிச்சாச்சு, முடித்து அதில் வந்து டைட்டில் வின்னர் எனக்கு தெரிஞ்சு ஆரோ, அப்புறம் ஆரோவுக்கும் ஓவியாவுக்கும் ஒரு லவ்ன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உண்டாச்சு. oviya என்ன சொல்கிறாங்க ஒரு பேட்டியில், பயங்கர கனவுங்க எனக்கு, பிக் பாஸ்குள்ளே இருக்கிறேன், வெளியெல்லாம் தெரிக்குது, உள்ளே எதுவும் இல்லை, ஆனால் தகவல் மட்டும் வருது, பாராட்டுறாங்க. வெளியே போனால் எனக்கு அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ப்ரொடியூசர், ஒரு அஞ்சு டைரக்டரு, இவங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் விஜய்க்கு ஜோடி, அஜித்துக்கு ஜோடி, சிம்புக்கு ஜோடின்னு அப்படியே காதில் ஒழிச்சிக்கிட்டே இருக்குது. இந்த இவிபி செட்டிலேருந்து அப்படி வெளியே வரேன், பூந்தமல்லி இதுலேருந்து வெளியே வந்து பார்த்தா வெறும் கும்மிருட்டாக இருக்குது. எனக்கான கார் மட்டும் ரெடியாக இருக்குது, என்னை கூட்டு போகிறதுக்கு. வடபழனியில் உள்ள ஒரு நட்சத்திர ஹோட்டலில் தங்கிறதுக்காக கூட்டம் போயிட்டுருக்கு.
எங்கே யாருமே காணோம் அப்படின்னா யாரும் வரமாட்டாங்கன்ற ஒரு உண்மை அப்பொழுது தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. இதெல்லாம் பொய், இதெல்லாம் மாயாஜாலம் அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் இங்கே சொல்கிறோம். ஒரு முக்கியமான ஒரு ஹீரோ, ஒரு மிக மிக முக்கியமான ஒரு ஹீரோவினுடைய படத்தில் ஒரே ஒரு மூணு காட்சி நடிப்பதற்காக நானாக போய் கேட்டேன். நான் oviya சொன்னது நானாக போய் கேட்டேன். ஆனால் அவர்கள் சொன்ன பதில் வேறு மாதிரியாக இருந்தது. இப்போல்லாம் இன்றைக்கி நான் சொல்ல விரும்பலை, அது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு பேசிக்கிறாங்களே இல்லை, அது அந்த மாதிரி அந்த லெவலுக்கு நான் போகலை. நான் இது oviya சொன்னதே வந்து எனக்கு அது பெரிய விருப்பமே இல்லை. எனக்கு நான் ஒன்றும் பெரிய இதுவும் கிடையாது. எனக்கு அந்த ஹீரோ பிடிக்கல, அந்த படத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அந்த ஹீரோ பிடிக்கல. அந்த ஹீரோ என்னை இந்த கண்ணோட்டத்தில் தான் பார்த்துருக்காரு. அது ஒன்றும் பெரிய சீன்லாம் கிடையாது. மிஞ்சி போனால் அது ஸ்க்ரீனில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வரும். அதுலேருந்து வர ஆரம்பித்தேன். நான் வந்து ரூமில் வர ஆரம்பித்தேன். நான் சரக்கை போட ஆரம்பித்தேன், குடிக்க ஆரம்பித்தேன். இதை சொல்கிறதுல எனக்கு ஒன்றும் இது வருத்தமே கிடையவே கிடையாது. அது திரும்பவும் காரணம் என்னென்னா, ஏன் ஒரு நடிக்க வந்தேன், நடிக்க வந்து சினிமா பின்புலம் இல்லாமல் நடிக்க வந்தேன், எல்லாரும் ஏமாத்துறாங்க, சம்பளத்தை பாதி கொடுக்குறாங்க, வேறு விதமாக என்னை பயன்படுத்த பார்க்குறாங்க, அலைய வைக்கிறாங்க, ஒரு கதை கடை ப்ரொமோஷன் கூட்டு போகிறாங்க. ப்ரொமோஷன் கூட்டும்போது என்னங்க கொடுக்க போகிறாங்கன்னு கேட்குறேன் நான். ஒரு சொற்பமான ஒரு தொகை சொல்கிறாங்க. சரி வாங்கிக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங்கே அந்த கடை ஓனர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, மேடம் இவ்வளோ தொகை கொடுத்தேன்னு வந்துடுச்சா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பகீர்னு ஆகுது. ஏன்னா அவர்கள் கொடுத்த அந்த தொகையில் ஒரு பர்சன்ட் தான் என்கிட்ட கொடுத்துருக்காரு அந்த மேனேஜர் வந்து. எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயம். இதெல்லாம் சாம்பிள். இதெல்லாம் தாண்டி வந்த பிறகு என்னுடைய அந்த மன அழுத்தத்துக்கு இது தாங்க எனக்கு மருந்து. ஆனால் எனக்கான வெல்விஷர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயையா இதெல்லாம் இதற்குள்ளே அடிமையாகாத அப்படின்றாங்க. திரும்ப மீண்டு வந்து திரும்பவும் நான் வந்து வாய்ப்பு கேட்குறேன். பெரிய வாய்ப்புலாம் எனக்கு கொடுக்கல. அப்புறம் அவங்களுக்கு கூட இடையில கூட ரீஎன்ட்ரியாக வந்து நைன்டி எம்எல்னு ஒரு படம் வந்து கிடச்சிது. அதெல்லாம் போகலை. எப்படியாப்பட்ட படம் பேரே பாருங்கள், நைன்டி எம்எல்னு. இப்போ என்னென்னா, இப்போ இந்த விஷயத்தை சோஷியல் மீடியாவில் oviya குடிக்கலாமா, oviya சைடிஷ் வச்சு சாப்பிட்லாமா, oviya பரபரப்புக்காக பண்ணுறாங்க. நான் கேட்குறது என்னென்னா, ஏன் oviya குடிக்கக்கூடாதா, ஏன் வந்து oviya இந்த போஸ்ட்டு போடக்கூடாதா, oviya வந்து நிஜமாகவே குடிப்பவர்களுக்காக இந்த போஸ்ட்டை சொல்லியிருக்கலாம். அவங்க என்ன குடிச்சு வீடியோவை போட்டாங்க, ஒரே ஒரு பிக்கு தானே இருக்குது, மது உடல் நலத்திற்கு கேடு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடாதா அப்படின்னு. இதில் ஒன்று முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த லாக்டவுன் முடிஞ்சு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த மது கடைகள்லாம் அப்பப்போ திறக்கிறாங்க வந்து இப்போ தான் வந்து அது தளர்வு ஏற்பட்டு திறக்க ஆரம்பிக்கிறாங்க. திறக்க ஆரம்பிச்சோன்னே வேலூர் பக்கத்தில் சத்துவாச்சாரின்னு ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் என்ன ஆகிப்போச்சு, மக்கள் நடமாட்டம் பள்ளிக்கூடம் உள்ள பகுதியில் வந்து ஒரு கடையை திறந்துட்டாங்கன்ட்டு பெண்கள் போய் பெரிய போராட்டம் நடத்துகிறாங்க. அங்கங்கே நடந்தது இது வேலூரில் நான் செய்தியாக படித்தது. பெரிய போராட்டம் நடத்துகிறாங்க. நடத்தினோடனே இந்த கதையை கடையை மூடிடுறாங்க. மூடிட்டோடனே ஒரு மூணு நாலு நாளில் திரும்ப அதே இடத்துல கடை நடத்தினோடனே அத்தனை பெண்களும் ஒன்று சேர்ந்து பயங்கர போராட்டம் நடத்தும் போது என்ன ஆகிப்போச்சு, ஆண்கள்லாம் சேர்ந்து பெண்களுக்கு எதிராக வந்து விரட்ட ஆரம்பிக்கிறாங்க, சண்டை போட வராங்க வந்து.
போலீஸுக்கே ஒன்றும் புரியல, மீடியாக்காரர்களுக்கு என்னடா இது வந்து புதுவிதமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ ஆண்கள் தரப்பில் வந்து மீடியாக்கள் என்ன கேட்குறாங்க, யோ உங்க நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க, இந்த கடை இல்லைன்னா இன்னொரு கடை இருக்குது, இங்கே ப பள்ளிக்கூடம் இருக்குது, பசங்க போய் வர நடமாட்டம், பெண்கள் போய் வர முடியல அப்படின்றதுக்காக தானே அவங்க வந்து போராடுறாங்கன்னு. அந்த ஒட்டுமொத்த குடிகாரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்கங்க, இங்கேருந்து கடை வந்து அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் நாங்கள் போனோம், வண்டிக்கு பெட்ரோல் செலவு என்னாச்சு, அது மட்டும் இல்லாமல் குடிச்சிட்டு வரும்போது எல்லாரும் ஒரே நிலையில் வர முடியாது, ஒருத்தனுக்கு போதை அதிகமாகிடும், வண்டி எங்கேயாவது போட்டு விழுந்தால் என்ன ஆகும், இதையெல்லாம் தாண்டி அந்த அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் வரும்போது மூணு இடத்துல போலீஸ் மடக்குவாங்க, அவங்களுக்கு நான் ஃபைனை கட்டணும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதே பொம்பளைங்களுக்கு தெரியும். இது சொன்னவரை சொல்கிறானா, இந்த கூட்டத்தில் என் பொண்டாட்டியும் இருக்கிறா, இந்த கடையாக இருந்தால் நான் பாட்டு சாப்பிட்டுட்டு நடந்து வந்து வீட்டில் கம்முன்னு படுத்துக்க போகிறேன், ஏன் வந்து இந்த கடை இருக்கக்கூடாதுன்னு சண்டை போடுறாங்கன்ற ஒரு விஷயம் வந்து பரபரப்பாக வச்சு இதில் பெண்கள் பக்கம் நியாயம் சொல்கிறதா ஆண்கள் பக்கம் நியாயம் சொல்கிறதா தெரியல. இதே கதை தான் வந்து oviya பக்கம் நியாயம் சொல்கிறதா அல்லது அவர் குடிக்க குடிக்கிறத பற்றி ஒரு விஷயத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறதான்னு தெரியல. பார்ப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.